கனிமொழி அக்கா.
கனிமொழி அக்கா. கனிமொழி என்ன ஊருக்கா? காமாட்சிபுரம் கனிமொழி அக்காண்டால அந்த ஊரே நடுங்க. ஆமா, ஒரு வீடு எட்டு வீடு சண்டையில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அந்த குடுக்குற புடிப்பா.
நீங்க மைக்க பிடிப்பீங்களா?
ஓகே, கட்டு. நல்லா இன்னும் தெரியுற மாதிரி கட்டி வரும். பரிசு ஆளுக்கு பாதியை கொடுப்போம்ன்ற. தரமாட்டாங்களா? பார்த்து விடுவாங்களா? தெரியலையாக்கா? அப்படியே சுத்துக்கா. கரகர வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகுது பொள்ளாச்சி வண்டி அப்படின்னு இல்லக்கா. எங்க கம்பங்க?
இந்தாங்க இந்தாங்க.
ஆமா, இந்தாக்கா கம்பு. இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி இருக்கா, இங்கிட்டு திரும்பி அப்படி அப்படி இருக்கா. அப்படியே நேரா போக்கா, அப்படியே நேரா போ. வெற்றியோட வாக்கா.
மைக்கு போடுமா?
வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையம்மா மாதிரி வெற்றியோட வாங்க. அக்கா கிளீனா போறாங்க. அக்கா இப்படிதான் இருக்கணும், உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தான். Very good, very good, very good. அப்படியே போக்கா, அப்படியே போக்கா, அப்படியே போக்கா. வலது பக்கம் போக்கா. கோயில் உடைச்சு போடாதக்கா, புது கோயிலுக்கா. வலது பக்கம் போக்கா. இல்ல சொல்லணும், சொல்லு. கோயில் பெயிண்ட் போயிருதுல, அது சொல்லணும். அப்படியே போக்கா, அப்படியே போ. நேரா முன்னாடி ஒருத்தர் நிக்கிறார், ஒரே போடு மண்டைய. அப்படியே போக்கா. அப்படித்தான், அப்படித்தான், அப்படித்தான். யார் மேல கோபம் இருந்தா கூட நினைச்சுக்க. அப்படியே ஒரே அடி, அப்படியே போ. அப்படியே வலது பக்கம் திருப்பி அடி பாப்பா, சட்டார்ந்து. ஆமா, என்னக்கா அங்கேயே போற? எக்கா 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 கக்கா கக்கா
எக்கா எக்கா பொட்டி கடை.
எக்கா எக்கா. அடிக்கா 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 அடிக்கா. அடி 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 அடி. கொஞ்சம் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே கீழே, கொஞ்சம் கீழே. அப்படியே அடி. இன்னும் கொஞ்சம் குச்சி மேல தூக்குடா. அப்படியே வா, முன்னாடி வா, முன்னாடி வாக்கா. நேரா வாக்கா, நேரா வாக்கா, நேரா வாக்கா. அடிக்கா அடிக்கா அடிக்கா. ரெடியா தாக்கா. அடி அடி அடி. அடிக்கா. எதுக்கு நின்னுக்கா? அடிக்கா.
திரும்ப திரும்ப திரும்ப.
என்னக்கா விளையாட்டு காட்டுறீங்களா?
அவுட்டு. ரெண்டு தடவை சுத்துனா.
இங்கேயே வாங்கிட்டாங்க.
பானை எங்க இருக்கு? எங்க போய் அடிச்சுக்கிருக்க? என்ன இப்ப காலையில பூரி பொங்கல் சாப்பிட்டது குள்ளமாயிருச்சா?
வாங்கம்மா.
அம்மா வந்துட்டாங்க. அம்மா இன்னைக்கு அம்மா பேரு காமாட்சிபுரத்துல இருந்து வந்திருக்காங்க பழனி அம்மா.
அவங்க காமாட்சி போடணும். பழனியம்மா.
அம்மா இன்னைக்கு நானா பானையா என்ற வெறியில இருக்காங்க. ஆமா, கோல போட்டியில செகண்ட் வாங்கியிருக்காங்க. ஆனா பானை போட்டியில ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க நினைக்கிறேன். கட்டுமா கட்டுமா.
இடம்
அப்படிதான்.
இங்க நிப்பாட்டுங்க.
ஆமா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க. அப்படியே சுத்தி விடுங்க.
சுத்துங்க. வர வர.
அப்படி சுத்தாதீங்கம்மா, காலை பிடிச்சி கரன்னு சுத்துங்கம்மா.
இந்தாங்க. மே குடிமா குடிமா குடிமா.
போதும் போதும். தெரியாதுப்பா.
இந்த அவர் இவனை.
ஆமா
இத்தனை பேர் இருக்காங்க.
ஆமா, சவுரி முடி அவுந்துக்கிறாம பாவம். அந்த அம்மாவை சும்மா சவுரி முடி வச்சு பின்னிங்க இருந்திருக்கு பாவத்தை.
அப்படியே இருக்குமா?
அப்படியா?
போடுமா. போடுடா.
பண்ணுங்க.
ஏ ரெண்டு முடிச்சா போடுவாங்க. ஆமா,
சுத்தி வச்சு சுத்தி விடுங்க.
சுத்துக்கா சுத்துக்கா சுத்து செல்விய. எல்லாரும் இப்படி கொடுமை பண்றீங்க பாவத்தை. ரெடி ரெடி ரெடி. அக்கா காமாட்சிபுரம், தேனி மாவட்டம் காமாட்சிபுரம், காமாட்சிபுரம் காமாட்சி அம்மானே வந்திருக்காங்க. இன்னைக்கு பரிசு உறுதின்னு நினைக்கிறேன். காமாட்சி அம்மா, பழனி அம்மாக்கா.
அப்படிதாக்கா, நேரா போக்கா, அப்படிதாக்கா.
அப்படியே போக்கா, அப்படியே போக்கா, அப்படியே போக்கா. இப்போ கம்பு சண்டை ஓட்டும்போது நாலு பக்கம் சுத்தி விட்டு அடிக்கா. ஆமா, அப்படித்தாக்கா, அப்படித்தாக்கா, அப்படித்தாக்கா. காமாட்சிபுரத்துக்கு பெருமை சேர்க்க போறது அக்கா. அப்படியே போனாங்க நேரா காமாட்சிபுரம் இடது பக்கம் போனா தீரா திரும்ப செங்கல்பட்டு. ஆமா, அப்படித்தானா?
ஆமா, அவ்வளவுதான்.
எங்க போனக்கா? இங்க வா. அங்க எங்க போன? கிச்சனுக்கு. அது மத்தியானம் தானே சாப்பாடு போடுவாங்க. இங்க எதுக்கு போனாங்க?
நீங்க
உன்னை எவ்வளவு பொறுமையா பேசுனேன், பெருமையாவே இப்படி குடும்பமானத்தை வாங்கி.
கண்ணை கட்டி விட்டா
அப்படியா? பவுனக்கா, டாக்டரோட மனைவி பவுனக்கா. அவங்க நிறைய வாட்டி டாக்டராவே அடிச்சு மண்டை உடைச்சிருக்காங்க. இந்த பானையில ஒரு எம்மா தரேன். ஆமா, அது எல்லாமே எல்லா உண்மையை சொல்லிட்டாரு டாக்டரு. ஆமா, சுத்தி விடுமா, சுத்தி. ஆமா, 3 சுத்து சுத்தி குழவை போட்டு அனுப்பு. ஆமா, துடி அருளோட போய் அடிச்சு வெற்றியோட வரணும் அக்கா. பவுன் அக்கா எங்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு நாங்களும் அடிச்சிருக்க மாட்டோம். பாத்தியா எங்கிட்டு இருக்கா?
நேரத்தை நிப்பாட்டுரு. வாங்க வாங்க வாங்க.
ஆமாக்கா, நேரா இருக்கு. அப்படியே நேரம் ஒம்பாட்டு போக்கா. ஆமா போக்கா. அடிக்கா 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 அடிக்கா. இப்பதான் கரெக்டா வர. உனக்கு தாக்கா பரிசு. யார் பூசாரி அடிச்சு மண்டை அடிக்கிறீங்க அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆமா, போக்கா போக்கா பவுனக்கா போக்கா. போங்க போங்க போக்கா போக்கா. அடிக்க போறார், அடிக்க போறார். என்ன ஊரு?
பூமலக்குண்டு.
புதுமலை குண்டா? பூமலை குண்டு. அக்கா தேனி மாவட்டம் பூமலை குண்டுல இருந்து நான் வெற்றியோட வருவேன், வீரத்தோட வருவேன். எல்லாமே நம்ம கோயிலுக்கு ஜெயிலாம் போறீங்க தெரியல. எங்க கோயில போய் தேவை அம்மா அது உசுரே போகுது அம்மாவுக்கு. ஏன்னா ஒரு பெயிண்ட் போன 10,000 5,000 வந்துரு. பரவாயில்ல பரவாயில்ல, இப்பதான் கரெக்டா வந்து நிக்குது அக்கா. அப்படியே வலது பக்கம் திரும்பி அடிக்கா, வலது பக்கம் திரும்பி அடிக்கா. அப்படியே அடிக்கா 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 அடிக்கா. ரெடியா தாக்கா இருக்கு. அங்கனவே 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 அடிச்சிரு அடிச்சிரு. எங்கேயோ போற பத்த.
பவுனக்கா, பவுனக்கா, டாக்டர் மானத்தை காப்பாத்துரு. ஆமா, அவர் அப்பா தானே சொல்லிக்கிறாரு, என் பொண்டாட்டி பவுனு வந்து அடிக்காம விட மாட்டான்னு சொன்னாரு. பாப்போம் என்ன சொல்ற என்னன்னு பாப்போம். இன்னைக்கு நீங்க 5 பேர் குடும்பத்துல 5 பேர் வந்து ஒரு ஆளாவது பரிசு வாங்க போனா அவ்வளவுதான். பூமலை குண்டுக்கே கேவலம். அங்கிட்டு போகாத, அங்கிட்டு போகாத. பாரு, உங்க ஊர்ல அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களாக்கு? தொட்டு பார்த்துட்டு போய் அடிக்க. பரவாயில்ல. வாக்கா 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 வாக்கா, இப்பதாக்க கிளீனா வார. ஆமாக்கா, அப்படியே வாக்கா. கோவப்படக்கூடாது, சமயம் குறையக்கூடாது, நல் வாக்கு சொல்லி. ஆமா, அப்படி 4 எட்டு வச்சு அடி பாப்பா. முன்னாடி 4 எட்டு வச்சு அடி. கரெக்டா பானை ரெடியா இருக்கு. ஆமா, ஒரே போடு பானை. அடி அடி அடி, விட்ட விடிய விடி நின்று. போதுமுக்கா போதுமுக்கா போதுமுக்கா, போதுமுக்கா போதுமுக்கா போதுமுக்கா, சூப்பருக்கா. ஆமா, அப்படி நிப்பாட்டி கார் எங்க வந்திருக்குன்னு பாக்கட்டும் அந்த அக்காவே. பாருக்கா, எங்கக்கா போன நீ? பாரு எங்க இருக்கு? மஞ்சுளா மஞ்சுளா மஞ்சுளா, உடனடியாக உசிலம்பட்டி மஞ்சுளா வரணும். மஞ்சுளாவுக்கு, உசிலம்பட்டி மஞ்சுளாவுக்கு கோலம் தனி, கோலத்துக்கு தனி பிரைஸ் இருக்கு, அம்மா சொல்லியிருக்காங்க. வா மஞ்சுளா,
வா, எந்திரிச்சு வா
வா வா. உசிலம்பட்டி மஞ்சுளா வராட்டி நமக்கு உசிலம்பட்டிக்கே கேவலம். பெரியம்மா காமாட்சிபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. என்ன அவரு? தனம்மா. தனம்மா ரொம்ப அருமையா சமையல் பண்ணுவாங்க, அன்பானவங்க, பொறுமையானவங்க. ஆமா, அவங்க கண்டிப்பா அடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே போமா. ஆமா, காமாட்சிபுரத்து மானத்தை காப்பாத்துமா. ஆமா, போமா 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 போமா, சும்மா டங் சலக் சலக் சலக்குன்னு போமா. ஆமா போமா. எல்லாருமே ஒரு மேல என்ன கோபம்னு தெரியல, இப்ப பூசாரி கிட்ட தான் போறீங்க.
அவர் எலுமிச்சம்பழம் தர மாட்டேன்.
செல்வி தான் கரெக்டா இருக்கு உங்களுக்கு. இருங்க, இன்னைக்கு நான் செல்வி சொல்லும் போது அடிச்சு போடு.
ஆமாண்ணே.
ஆமா, கண்டிப்பா. அப்படியே போங்கம்மா போங்கம்மா, அடிங்கம்மா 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 அடிங்கம்மா, போங்கம்மா. தைரியம் கரெக்டா தான் போகுது. அதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல. அம்மா வராகி அம்மா உங்களுக்கு கண் திறந்து விடுவாங்க. போங்க பாருங்க, கிளீன் அடிச்சுட்டு வர போறீங்க பாருங்களேன். உங்களுக்கு தான் அந்த பரிசு. அம்மா வராகி, அம்மா வராகி, ஆமா ஜெய் வராகி. ஆமா போமா போமா, போய்கிட்டே இருமா போய்கிட்டே இருமா போய்கிட்டே இருமா போய்கிட்டே இருமா. வராகி அம்மா உன்னையத்தை நம்பி அனுப்பி விட்டுருக்கே, பிள்ளைக்கு குறை இல்லாம. ஆமா ஆமா, அப்படியே அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இங்கிட்டு வந்துருமா. இன்னும் இடது பக்கம் வாமா, இடது பக்கம் வாமா, இடது பக்கம் வாமா, வரட்டும் பாவா. இடது பக்கம் வாமா. இன்னும் கையை தூக்குமா, கையை மேல தூக்குமா, கையை மேல தூக்குமா, கையை மேல தூக்குமா. அடிமா அடிமா. அங்கே என்ன பாட்டி காட்டு, அங்கே என்ன பாட்டி காட்டு. அம்மா எங்க நிக்கிறாங்கன்னு பாக்கட்டு.
பரவாயில்லையா அம்மா, கரெக்டா பாருங்கம்மா, பானைக்கு மேல நிக்கிறீங்க.
கரெக்டா போயிட்டாங்களா?
அடாடாடா, அந்த பொற்காசுகள் விழுகும்னு பார்த்தோமே. நான் விளையாட்டு முடிச்சு போட அங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்கன்ற இன்னும் நிறைய விளையாட்டு இருக்கு. சந்தியா ஒரு கை தட்டு கொடுங்க எல்லாரும். சந்தியா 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 போட்ட போட்ட வலது பக்கம் திரும்ப அவன் வீட்டுக்கு போயிருவேன். அப்படியே அவன் கேட்ட கூட திறக்க தேவையில்லை. ஆமா, அப்படித்தான் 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 அப்படித்தான். சிங்கக்குட்டி சந்தியா, சிங்கக்குட்டி பெண் சிங்கம். கள்ள மிட்டாய் வாங்க போகுது, வேற கோவில் பட்டி போகுது அந்த பிள்ளை. ஆமா, அப்படியே வா அப்படியே வா, அப்படியே இடது இடது லெப்ட்ல போ, லெப்ட்ல போ. நான் இப்படித்தான் அண்ணன் சொல்லுவேன், லெப்ட்ல போனா ரைட்ல போக. அப்படியே அங்கிட்டு போகாதம்மா, அப்படியே நில்லு நில்லு நில்லு. அந்த பிள்ளை காது வலி, வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க வேறையா காலையில்
இல்ல காது வலிக்குது, மெதுவா கட்டுங்கன்னு சொல்லிச்சுல.
காது வலி இல்ல, கால் வலி.
கால் வலியா
அந்த பொண்ணுக்கு தான் கால் வலி. இதுக்குமா
இந்த பிள்ளைக்கு இல்லம்மா. அப்படியா? பாத்தியா, நான் தான் சொல்றேன் இல்ல அண்ணன் லெப்ட்ல வா லெப்ட்ல வாண்டு. சரி பரவாயில்ல பரவாயில்ல. எல்லாருக்குமே பொறி உண்டு.
புரியா?
பொறி ஆமா, ஒரு முறை பொறி இருக்கு, அதை இன்னைக்கு காலி பண்ணாத்த. இல்ல அந்த பிள்ளைங்க காது வலிக்கு இருந்துச்சு அந்த பிள்ளை.
அவ்வளவுதான், நீங்க தான் இருக்கீங்க.
அடுத்த யாரு? பெண் சிங்கம், வருங்கால முதல்வர், வருங்கால பிரதமர்,
எனக்கு அண்ணன் கூட கட்ட.
வருங்கால எம்எல்ஏ, வருங்கால பிரசிடண்ட், தலைவி, ஜட்ஜு. ஆமா, மீண்டும் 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 சொல்லுவேன், எத்தனையோ போருக்கு சென்று வெற்றி பெற்று வந்த நம்மளது அருமை சகோதரி செல்வி அவர்களை இந்த களத்தில் இறக்கி வெற்றி வாகை சூடி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். வருங்கால நீதிபதி, வருங்கால பிரதமர், வருங்கால ஜனாதிபதி, தேனி மாவட்டத்துக்கே முக்கியமந்திரி, படி அளக்கும் பராசக்தி. ஆமா, இப்படி சொல்லிருக்க, அடிக்காம வந்தவன் வைய உன்னை நான் தான் அடிப்பேன். ஆமா ஆமா, சுத்துறா, சுத்தி ஒரு அம்மாவா.
சுத்தி
போதும்டா. இல்ல அந்த பிள்ளைக்கு நான் ரொம்ப சுத்தினா வலி மறந்துடும், அதனால செல்வி.
சுத்தி விட்டேன்.
சரி போது போது. சரி, அவனுக்காக ஒரு தடவை.
காலை இந்த காலை வச்சுட்டே சுத்துறாங்க.
ஏய் ஆத்து பாத்துக்க. ஆமா போடா. ரைட்டு ரைட்டு ரைட்டு. அது வக்கீல் இல்லையா?
இந்த காலை வச்சுட்டே சரியா தான் சுத்தி இருக்கேன்.
நீ கம்முறா.
ஏய், நீ முதல்ல எனக்கு கட்டாத சொல்றேன்.
நேரா நிப்பாட்டு.
நீ யாரு? என்ன என்னைய மட்டும் இத்தனை பேர் சுத்தி வர்ற?
വിസ്മയ. പരിപാടി സ്ഥലത്തടി ഞാൻ ഇപ്പൊ വിളിക്കാം കുട്ടി, ഒരു 10 മിനിറ്റ് കേട്ടോ. ആ ആ.
இனி அதுக்கு பாட.
ஏன் என்ன என் தங்கச்சியை பார்த்தா? இல்ல கரெக்டா நிக்கிற, அப்படியே போ.
எல்லாரும் நான் எப்ப நினைப்பேன்?
ஆமா ஆமா, சரி சரி, கோவப்படாது. இப்படி கோவப்பட்ட எப்படி ஜட்ஜ் ஆகுறது, மந்திரி ஆகுறது? என்னம்மா என்னைய வந்து அடிச்சுக்கிருக்க? காலை கரெக்டா நிக்கிற செல்வி, கரெக்டா நிக்கிற நீ. அந்த இடது காலை அப்படியே ஊன்றது மாதிரி இருக்க பாரு, அதுலயே நான் கண்டுக்கிட்டேன். Right, ready, 1 2 3 start. போடா போடா போடா, நேரா போற. இன்னைக்கு செல்வி தான் பரிசு அடிக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆமா, கிளீனா போகுது. ஆமா, அப்படியே போ செல்வி, அப்படியே போ. அப்படியே போனா தேனி மாவட்டம் அரமண புதூர் எல்லாம் வந்துடுறேன். ஆமா, யோசனை பண்ணுது எந்த பக்கம்னு. என் சவுண்டை மட்டும் கவனமா கேட்டுக்க, நான் எங்க கத்துறேன்னு பாத்துக்க. ஆமா ஆமா, நீ இன்னைக்கு தான் கிரிமினல் வக்கீலியா டூப்ளிகேட் வக்கீலான்னு இன்னைக்கு தான் நிரூபிக்க போற இன்னைக்கு. ஆமா, என்ன கால்ல கோலம் போடுற? வெக்க வருதோ? பாப்பாவுக்கு வெக்க வருது. இல்லப்பா இல்ல, நீ நேரா தான் நின்ற, நீ அங்க போய்கிட்டு எங்கிட்ட எங்கிட்ட போற, அப்படியே போ, அப்படித்தான். சூப்பர்ண்ணா செல்லக்குட்டியே. எங்கிட்ட விட்டாங்களா? உனக்கு கொடுப்பு நேரம் பானை கிட்ட விட்டா? ஏமா கரெக்டா தான் நிக்கிற. அடிமா, எதுக்கு அங்க இன்னும் 2 ஸ்டெப் முன்னாடி போமா?
பின்னாடி முன்னாடி போட பின்னாடி வருது.
சரி, யாரு வரல, நாங்க வாட்டுக்கு இருக்கா.
<laughs>
ஆமா, கம்பளம் நீட்டக்கூடாது, ரூல்ஸ் இல்ல, ரூல்ஸ் இல்ல. உன் கிரிமினல் புத்திய காமிச்சு போடுற பாத்தியா? அந்த வேலையை இங்க நடக்காது. இதெல்லாம் அதெல்லாம் வக்கி கோர்ட்ல போய் வாதாடு. இந்த வாதாடலாம் கோர்ட்ல வச்சுக்கிறேன்னு இங்க வந்து விளையாட்டு. எப்படி வாதாடிக்கிருக்க? ஆமா,
ஆமா, அப்பயே அவுட்டு.
அவுட். ஆமா, எல்லாரும்
கட்டி விடுனே. இவனை மட்டும் கட்ட சொல்லு.
ஏய், இந்த செல்வியை கட்டி விடு. இல்ல, 2 ரவுண்ட் இருக்குல்ல இவங்களுக்கு.
மாத்தி மாத்தி கட்டுறாங்க.
இவங்க 2 ரவுண்ட். எல்லாம் நீங்களா வந்து கலந்துக்கிறணும். இதெல்லாம் ஒரு சந்தோஷம். என்ன 360 நாள் நம்மளுக்கு வேலை வெட்டி கவலை இருக்கேன், நீங்களா வந்து விளையாட்டு கத்து கலந்துக்கிறேன்னு அதான் நான் நல்லா இருக்கேன். வரிசையா நில்லுங்க எல்லாரும் ஸ்பூன. ஆமா ஆமா, நேரம் ஆப்போசிட் நில்லுங்க. டிக்கிலோனா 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 ஸ்பூனு மேல ஸ்பூன் வச்சிருவாங்க இப்படியே.